Chennai Greenway சாலையில் உள்ள ஓ paneerselvam இல்லத்தில் நேற்று முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, Natham Viswanathan, Madhusudhanan ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர். அவர்கள் கூறுகையில், ஆர்கே நகர் தொகுதியில் நாங்கள் பணம் கொடுத்ததாக ஜி ராமகிருஷ்ணன் கூறுவது உண்மைக்கு புறம்பானது, கீழ்த்தரமானது. பணம் கொடுத்ததாக திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கூறுவது நகைப்புக்குரியது. டிடிவி தினகரன் பணம் கொடுத்தார் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் உள்ளன. ஆர்கே நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் வேட்பாளராக நின்றது தனது குடும்பத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான். வருமான வரித்துறை ஆவணத்தில் உள்ள 89 கோடி ரூபாய் யார் கொடுத்தது? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். டாக்டர் பாலாஜியே போதும் 5 லட்சம் ரூபாய் வாங்கியது உண்மை என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அந்த டாக்குமெண்டில் எவ்வளவு இருக்கோ எல்லாமே உண்மைதானே? இந்த 89 கோடியும் உண்மைதானே? எடப்பாடி பழனிசாமி 11 கோடி ரூபாய் பிரித்து கொடுத்தது உண்மைதானே? ஏனென்று சொன்னால் இவர்களே தயாரித்து கொண்ட ஒரு டாக்குமெண்ட் என்ன சொல்கிறது? 5 லட்சம் ரூபாய் வாங்கியது உண்மை என்று டாக்டர் பாலாஜி கூறுகிறார். இவருக்கு என்ன பிரச்சனை என்று தெரியாது. இது எங்கெல்லாம் மிதிக்கும் என்று தெரியாது. 7 அமைச்சர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்றும் சூழ்நிலையை டிடிவி தினகரன் உருவாக்கி இருக்கிறார். ஒரு சமூக விரோத சக்திகள் எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்துவிட்டு ஆதாரம் எங்கே என்று கேட்கிறார்கள் என்றால் இவர்களின் ஆட்சி தொடர்ந்தால் மக்களை எப்படி காப்பாற்றுவார்? கட்சியை பற்றி தொடர்ந்து உண்மைக்கு மாறான தகவல்களை டிடிவி தினகரன் சொல்லி வருகிறார். இந்த தேர்தலோடு அவர்களின் அரசியல் பயணம் முடிந்திருக்கும். அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் மீண்டும் ஜெயலலிதாவின் புகழ் பரப்பக்கூடிய ஒரு இயக்கமாக மாறியிருக்கும். இடைப்பட்ட இந்த நேரத்தில் மீண்டும் தேர்தல் வந்தால் இந்த குடும்பம் வெளியேற்றப்படும். நிச்சயமாக ஓ paneerselvam இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்பார். இந்த மாநிலத்தின் முதல்வர் பொறுப்பையும் ஏற்பார் என்றார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.